Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
அன்பிற்கினிய நேயர்களே, இனிய இனிய வணக்கங்கள். சினிமா படத்தை விட மிஞ்சக்கூடிய அளவுக்கு அந்த ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் எல்லாம் எங்க சொல்லட்டுங்களா அரங்கேறும், எல்லாமே அரசியல் களத்துல தாங்க. திடீர் திருப்பத்துக்கு பஞ்சமே இருக்காது. அதுலயும் அங்க பாமக இருந்துருச்சுன்னா சொல்லவே வேணாங்க. கிளைமாக்ஸ் காட்சி அப்படியே விறுவிறுப்பு ஆக்ஷன் மாதிரி பயங்கரமா தான் இருக்கும். அதை தான் இப்ப நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அதிமுக கூட்டணி, இல்ல இல்ல பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணின்னு பேசி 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 கடைசியா பாஜக கூட்டணி அப்படின்னு ஃபைனல் ஆகியிருக்கு. ஆசைப்பட்ட அன்புமணி, முரண்டு பிடித்த ராமதாஸ், தட்டி தூக்கிய மோடி. என்ன டிமாண்ட் வச்சாங்க, உள்ள நடந்த டீல் என்ன, எப்படி ஓகே சொன்னாங்க, அந்த ஒட்டுமொத்தமான பரபரப்பு பின்னணிகள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மோடி போட்ட 5 ஸ்கெட்சுங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா எடப்பாடி தான் இப்ப ஃபீலிங்கோ ஃபீலிங்கா இருக்காரு அப்படின்னு தகவல்கள். இந்த பரபரப்பான பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உறுதியான பாஜ-பா.ம.க கூட்டணி. 48 மணி நேரத்துக்கு முன்பு ராமதாஸ்க்கு எடப்பாடி தந்த உத்தரவாதம். ட்விஸ்ட் பிளாஷ்பேக். மார்ச் 19ஆம் தேதி இன்றைக்கு மாங்கனி மாவட்டமான சேலத்துல கஜல்நாயக்கம்பட்டியில பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய பொதுக்கூட்டம் அரங்கேறினது இல்லைங்களா? அங்க பார்த்தோம்னா அந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்தா யாரு பாமகவுடைய சின்னவரா அப்படின்னு, சின்னையாவா அப்படின்னு கேட்பாங்க மாங்கனி மாவட்டத்து பாட்டாளி சொந்தங்கள். அதே தாங்க திரு அன்புமணி ராமதாஸ் அவரு அந்த மேடையில இருந்தாரு. என்னங்க அதிமுக கூட்டணி பக்கம் போற மாதிரி பேசுனாங்க, திடீர்னு பாஜக மேடையில அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? இங்க இருந்து அப்படியே ஒரு குட்டி பிளாஷ்பேக் 48 மணி நேரத்துக்கு முன்பாக போலாங்க. அதிமுக கூட்டணியா பாஜக கூட்டணியா அப்படின்னு பேசிட்டு இருந்த நேரத்துல அதிமுக பக்கம் போகலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை பாமக பக்கம் வந்தது. குறிப்பாக பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக பக்கம் போனா சரியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்தாரு. வீட்டுக்குள்ளார திரு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜக அப்படிங்கிற மனநிலை இருந்தது, ஆசைப்பட்டிருந்தாரு. சோ இப்படி பேசிட்டு இருந்த நேரத்துல தான் அதிமுக பக்கத்துல இருந்து தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள்லாம் தூதுவர்களாக வந்து பேசிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை தினத்துல பாமகவுடைய சேலம் மேற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள் அவரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய வீட்டுக்கும் பயணிச்சாருங்க. தூதுவராக பயணிச்சாரு. அங்க சில பல விஷயங்கள்லாம் ஓடுனது. 8 தொகுதி வரை பாமக தரப்புல கேட்கப்பட்டிருந்தது. இவங்க வந்து இவங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் 7+1 ராஜ்யசபா சீட் அப்படிங்கிற ரீதியில பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு அடுத்து சேலம் தொகுதி வேணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. சேலம் தொகுதியை கொடுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம வந்து திமுகவுக்கு பயந்துட்டோம், அதனாலதான் கூட்டணி கட்சிக்கு அதிமுக தள்ளி விட்டுட்டாங்கன்னு ஒரு பேச்சு வரும், அதனால அது மட்டும் வேணாம் அப்படின்னு அதிமுக சைட்ல முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுல அப்படியே இழுபறியாகி கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் 8 தொகுதிகள் அப்படின்னா 8க்கு பக்கத்துல 2 சூழியம் அதை அப்படி சேர்த்துக்கிட்டோம்னா அந்த அளவுக்கு பலகார வகைகளும் வேணும் தேர்தலை ஒட்டி அப்படின்னு பாமக தரப்பிலும் கேட்கப்பட்டதாக தகவல். அவ்வளோவா அப்படின்னு இங்க அதிமுக தரப்புலையும் சொல்லப்பட்டது. சரி, பின்னாடி அது பார்த்துக்கலாங்க, கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படிலாம் பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருக்க அதன் தொடர்ச்சியாகத்தான் மருத்துவர் திரு ராமதாஸ் அப்புறம் அன்புமணி அவர்கள் 2 பேருக்கும் தன்னுடைய செல்போன் வாயிலாகவே எடப்பாடி அவரையும் பேச வச்சிருந்தாரு அருளும். அப்புறம் எடப்பாடி அவரும் பேசுறப்ப, அண்ணே அதிமுகவோடு பாமக சேர்ந்தா சூப்பரா இருக்கும், நம்ம திமுகவையும் வீழ்த்து விடலாம், 2026 நமக்கு வந்து செழிப்பா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில பேசியிருந்தாங்க. என்ன ஓகே பண்ணிடலாமா, நாளைக்கே நான் வீட்டுக்கு வரவா தோட்டத்துக்கு வரவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்ல இல்ல, நாங்க எங்க கூட்டத்தை முடிச்சுட்டு கட்டாயம் ஓகே சொல்றோம் அப்படிங்கிற ரீதியில பாமக தரப்புல இருந்தும் பதில் வந்திருந்தது. ஓகே, எல்லாமே பாசிட்டிவா அமைஞ்சது அப்படின்னு இங்க ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் கொண்டாட்ட மனநிலையில இருந்தாங்க. ஆனா அதோடு அந்த காட்சி முடியல, ட்விஸ்ட் முடியல. உருகிய பெரியவர் இளகிய சின்னவர். அன்புமணியிடம் ராமதாஸ் ஆடிய சின்ன கேம். பாமக நிறுவன தலைவரான மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில இணைஞ்சோம்னா நிச்சயமாக சில எம்பிக்களாவது நாடாளுமன்றத்துக்கு போவாங்க. அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கணிசமான தொகுதிகளை பெற முடியும். ஏற்கனவே ஃபார்முலா 62 அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அவ்வளவு தொகுதிகளை பெற்று அதுல கிட்டத்தட்ட 45 தொகுதிகளாவது வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு ஓடிக்கொண்டிருக்கு பாமக தனியாக. அது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணியில சேர்ந்தா இருக்கிற வாக்கு வங்கியும் குறைஞ்சிடுமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் பாமகவுடைய பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள்லாம் பாஜகவோடு நம்ம சேர்ந்தோம்னா ஏற்கனவே எங்க மக்கள்கிட்ட தமிழ்நாட்டுல கிரவுண்ட்ல வந்துட்டு எதிர்ப்புகள் இருக்கு, இன்னும் அவங்க தாக்கம் செலுத்தல, அப்படி இருக்க நம்ம போயிட்டு தோல்வி கூட்டணியில சேர்ந்த மாதிரி ஆகிடும் அப்படின்னு தங்களுடைய மனநிலையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. சரி, அன்புமணி அவர்களுக்கு தெரிகிற மாதிரி இந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருங்க அப்படின்னு கிரீன் சிக்னல் காட்டியிருந்தாரு மருத்துவர் ராமதாஸ். அதை ஒட்டி தான் கடந்த மார்ச் 15ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அவங்களுடைய கூட்டம் நடக்கிறதா இருந்தது. அதுல இப்படியெல்லாம் மாசேக்கள் எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருவாங்க அப்படின்லாம் தெரிய வரவும் தான் அட்லாஸ்ட் அந்த கூட்டமும் வந்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டது. சோ மகனை அதிமுக கூட்டணிக்கு சம்மதிக்க வைக்க ராமதாஸ் ஆடிய ஒரு சின்ன ஆட்டமாகவும் இது வந்துட்டு கேமாகவும் பார்க்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே தைலாபுரத்துக்கு அன்புமணி அவரையும் வரவழைச்சிருந்தாரு. அப்புறம் எல்லோருமே அமர்ந்து சாப்பிட்ற நேரத்துல மனம் விட்டும் கொஞ்சம் பேசியிருக்காரு ராமதாஸ். இது வந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு தேர்தல், என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய உடல்நிலையும் அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு தெரியல. இந்த நேரத்துல நம்ம ஒரு கட்சியுடைய எதிர்காலமும் முக்கியம். இங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய செல்வாக்கான கட்சிகளோடு கூட்டணி சேர்றப்ப நம்மளுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில மனம் விட்டு பேசியிருக்காரு. இப்படி சென்டிமெண்டாக எமோஷனலாக அவர் பேசவும் குடும்பத்தினர் எல்லோருமே கொஞ்சம் அப்படியே பயந்துட்டாங்க. இருந்தாலும் இல்லைங்க ஐயா, நாங்க நம்ம எல்லோருமே சூப்பரா நீண்ட ஆரோக்கியத்தோடு இருப்போம், உங்க மனசுக்கு சரிங்கிறபடியே நம்ம எல்லாம் நடந்துப்போம் அப்படின்னு குடும்பத்தினரும் அன்பை பொழிஞ்சிருக்காங்க. எல்லோருமே சுபம்ங்கிற மாதிரி ஓகே, அதாவது மருத்துவர் எண்ணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்துக்கு எல்லோருமே வந்திருந்தாங்க. பரவாயில்ல, ஸ்கோர் செஞ்சாச்சு அப்படின்னு பாமகவும் நினைச்சு இந்த தகவல்கள் எல்லாமே அதிமுக பக்கம் போகவும் எடப்பாடியும் குஷியோ குஷிங்கிற மனநிலையில இருந்தாருங்க. அப்படித்தான் வந்து ராராக்கள்லாம் நம்மகிட்டையும் பகிர்ந்துகிட்டாங்க. ஆனால் ட்விஸ்ட் இன்னும் முடியல. அண்ணாமலையிடம் ஆவேசப்பட்ட டெல்லி, உடனே களத்தில் குதித்த பாஜக டீம். இங்க அதிமுக சைடு பாமக போற மாதிரி செய்தி வந்துட்டு இருந்த அதே நேரத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவையில ரோட் ஷோ, அதற்காக அவர் ஆயத்தமாகி கொண்டிருந்தாரு. இதெல்லாம் சரியில்லையே, நாம வந்திருக்கிற நேரத்துல நம்ம பக்கம் பாசிட்டிவா இருக்கக்கூடியவங்க அந்த பக்கம் எதிர் டீமுக்கு போனா சரி இருக்காது அப்படின்னு டெல்லி தலைவர்கள்லாம் கோவப்பட்டாங்க. உடனடியாக இங்க தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவரை தொடர்பு கொண்டு என்ன நடந்துகிட்டு இருக்குங்க, நாளைக்கு பிரதமருடைய மீட்டிங்ல, சேலம் மீட்டிங்ல ராமதாஸ் அன்புமணி இருக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு கராராக ஆர்டர் போட்டாங்க. அதன் பிற்பாடு நடந்த ஒவ்வொன்றும் ஆக்ஷன் படங்கள்ல வரக்கூடிய காட்சிகளுக்கு சமம்ங்க. உடனடியாக பாஜக டீம் வந்து தொடர்ந்து வந்து தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவரை தொடர்பு கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம அன்புமணி அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில டெல்லி தலைவர்களும் அவரை எப்படியாவது தொடர்பு கொண்டு விட வேண்டும் அப்படின்னு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அன்புமணியோடு நெருக்கமாக இருப்பவர்கள்கிட்டையும் எவ்வளவு நாளும் பேசிக்கலாம், எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி உண்டு, அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேறு விஷயங்களும் உண்டு அப்படின்னு அழுத்தமாக உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. இதுல ஏன் இந்த அளவுக்கு பாஜக இறங்கி வந்தாங்க அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்க வலிமையான ஒரு கூட்டணி அவசியமா இருக்கு. அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் சிறிய கட்சிகளாக இருக்காங்க. பாமக போல வலுவான வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கக்கூடிய கட்சியினர் சேர்ந்தா வாக்கு வங்கி அவங்களுக்கு நல்லா இருக்கு. அது பாஜக கூட்டணியுடைய இமேஜையும் மாற்றும், பாஜகவுக்கு நல்ல வாக்கு வங்கியும் கொடுக்கும், வெற்றிகரமான எம்பிக்களை கொடுக்கும். அப்படி மிஸ் ஆனாலும் கூட பாஜகவுடைய ஓட் பேங்க் இந்த கூட்டணி மூலமாக எகுறும். இன்னும் சொல்ல போனா மாம்பழம் மூலமாகவும் தாமரையை இங்க பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதும் பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்கு. அதனாலதான் என்ன கேட்டாலும் சரி, என்ன டிமாண்ட் வச்சாலும் சரி, ஓகே சொல்லி தூக்கிட்டு வாங்க பாமகவை அப்படின்னு ஆர்டரும் பறந்தது அப்படிங்கிறாங்க டெல்லி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில கமலாலய புள்ளிகள். அன்புமணியின் 3 டீல் ஓகே சொன்ன பாஜக, டிக் அடித்த ராமதாஸ். எதுனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து கிரீன் சிக்னல் வரவும், அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய எதிர்காலத்தை தானே பார்க்கணும், அதாவது பாமக கட்சியுடைய எதிர்காலத்தை தானே பார்க்கணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளார குடும்பத்தினர் அனைவரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. தங்களுடைய முக்கிய நிர்வாகிகள் மாசேக்கள் அவர்களை அழைத்தும் வந்துட்டு பேச தொடங்கினாங்க. அதுல அதுக்கு முன்னாடியே மூத்த தலைவர்கள் திரு கோகா மணி, அப்புறம் பல்வேறு பாமகவுடைய தலைவர்களோடு மருத்துவரும் சரி அன்புமணி அவரும் சரி பேசினாங்க. அப்ப பாஜக பக்கம் போனோம்னா இங்க அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை, நம்மளால வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற கேள்விகளும் முன்வைக்கப்பட்டது. ஆனா அன்புமணி அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது யார் பிரதமர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். அப்ப நம்ம அதிமுக கூட்டணிக்கு போனோம்னா இவரு எடப்பாடி பிரதமராக போறாருன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? ஒண்ணு. ரெண்டாவது, நாம முதலமைச்சர் ஆகணும் பாமகவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுடைய இதுல முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அன்புமணின்னு சொல்லி கொண்டு இருக்கோம். இந்த நிலையில ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிறவரு இன்னொரு முதலமைச்சர் வேட்பாளருக்காக போயிட்டு எடப்பாடிக்கு ஓட்டு போடுங்க, அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அதே பிரதமர் மோடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல அப்படின்னு யோசிச்சிருப்பார் போல. நுட்பமாகவும் வந்துட்டு இப்படி சில விஷயங்களை வாதங்களை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலும் பாஜக வளரும் கட்சியாக இருக்கு, மூன்றாவது முறையாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தகவல்கள் வருது. ஸோ இந்த நேரத்துல நாம் அந்த கூட்டணியில அங்கம் வகிச்சா அது பாமகவுடைய எதிர்காலத்துக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரிடமும் ஓகேவை பெற்றார் அன்புமணி அப்படிங்கிறாங்க தைலாபுர தோட்டத்துல நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். அதாவது 3 முக்கியமான டீல் போட்டிருந்தாங்க. சீட்டு, நோட்டு, கேபினெட், அதாவது மந்திரி பதவி. நோட்டு அப்படின்னு ஒண்ணு வேற மாதிரி யாரும் யோசிச்சிட வேணாம் அன்பு நேயர்கள். பாஜக மூன்றாவது முறையாகவும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பல்வேறு புள்ளி விவரங்கள், பல்வேறு கருத்து கணிப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த நோட்ஸை தான் அவங்க வந்துட்டு குறிப்பிடுறாங்க. ஸோ ஜெயிக்கிற கூட்டணியில நம்ம இருந்தா நல்லது தானே அப்படிங்கிறது தான் பாமக தலைமையுடைய ஒரு கணக்கா இருந்தது. அதை ஒட்டி தான் இவை எல்லாவற்றுக்கும் பாஜக தரப்பிலும் ஒப்புக்கொள்ள அதன் தொடர்ச்சியாக கூட்டணி ஒப்பந்தம் இன்றைக்கு காலையிலேயே கையெழுத்து ஆனது. திரு அண்ணாமலை, சென்ட்ரல் மினிஸ்டர் திரு எல் முருகன், இணையமைச்சர் எல்லோருமே வந்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ராமதாஸ் அவர்களுடைய வீட்டிலேயே காலை உணவெல்லாம் வந்துட்டு பரிமாறப்பட்டது. அந்த காட்சிகள்லாம் சமூக வலைதளங்கள்லாம் பார்த்துருந்துருப்போம். ஆனால் அதுல கடைசி நேரத்துலேயே ஒரு ட்விஸ்ட், டக்குன்னு உள்ள ஒரு தனி அறையில போயிட்டு அண்ணாமலை, இவங்க மருத்துவர் 2 பேரும், அப்புறம் முருகன் எல்லோரும் பேசினாங்க. சரி, என்னங்க அங்க பேசிக்கிட்டாங்க அப்படின்னு மறுபடியும் சோர்சஸ் கிட்ட வந்து பாட்டாளி சொந்தங்கள்கிட்ட பேசினோம்னா ஒரு விஷயத்த முக்கியமா சொல்றாங்க. அதாவது தொகுதிகள் எந்தெந்த 10 தொகுதிகள் ஓகே ஆகியிருக்கு, அந்த 10 தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகள் வேணும்னு சில விஷயங்கள் பேசணும், அதுதான் நடந்தது அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினரோ 10 தொகுதிகளோடு ஒரு ராஜ்யசபா சீட்டு எக்ஸ்ட்ரா அப்படின்னு நேற்று இரவு வரை ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க பாஜகவில். ஆனா இங்க வந்து பார்த்தோம்னா ஒரு ராஜ்யசபா சீட் மிஸ்ஸிங். எங்கெங்க அந்த ராஜ்யசபா சீட் அப்படின்னு பாமக தரப்புல இருந்து கேட்கப்பட்டது. இல்லைங்க, பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில வந்து நிச்சயமா கிடைக்க ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு பேசப்பட்டிருக்கு, ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகத்தான் வெளியில வந்துட்டு எல்லோரும் வந்து ஓகே சொல்லியிருந்தாங்க இந்த கூட்டணிக்கு. ஆனாலும் கொஞ்சம் முகம் இறுக்கமாக இருந்திருப்பாங்க. நீங்க ராமதாஸ் அவர்களை கூர்ந்து கவனிச்சா அந்த காட்சியை ஓட விட்டா தெரியும். அன்புமணி அவரை கூர்ந்து கவனிச்சாலும் கொஞ்சம் இறுக்கமாகவும் அவங்க இருந்திருப்பாங்க. என்ன இருந்தாலும் பாஜக தரப்புல பொறுத்த வரைக்கும், குறிப்பா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், அப்பாடா இப்பதான்பா நிம்மதி அப்படின்னு இருந்திருக்கலாம். இன்னொரு பக்கம் தேர்தலுக்கான அந்த பலகார வகைகள் எல்லாமே இருக்குல்ல, புரிஞ்சிருப்பீங்க. அதற்கு வந்துட்டு எவ்வளோ நாளும் சரி நாங்க பாத்துக்கிறோம், முழுமையாக நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க 8க்கு பக்கத்துல 2 சுழியம் போட்டு கேட்டிருந்தாங்க. இப்ப டெல்லி தரப்பு கிட்ட அதை விட கூடுதலாகவே எதிர்பார்ப்பு இருக்கு. எல்லாவற்றுக்கும் கிரீன் சிக்னல் வர அதுக்கப்புறம் தான் எடுப்பா வண்டிய அப்படின்னு இங்க இருந்து சேலத்துக்கும் பறந்தாரு அன்புமணி ராமதாஸ். இப்ப அப்படியே நம்ம தொடக்கத்துல சொன்ன அந்த காட்சி அப்படியே ஓட்டி பார்க்கலாம். பிரதமர் திரு மோடி அங்க இருக்காரு. அந்த மேடையில எல்லா தலைவர்களும் இருக்காங்க. அங்க அன்புமணி ராமதாஸும் இருக்காரு. மைக் பிடித்து கடந்த 57 ஆண்டுகளாக 2 கட்சிகளும் திராவிட கட்சிகளும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஆனாலும் பெரிய மாற்றம் இல்லை. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய ஏக்கத்தை தணிக்கவே நாங்கள் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தோம் அப்படின்னு பேசினாரு அன்புமணி ராமதாஸ். பக்கத்திலேயே முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வமும் அமர்ந்திருந்தாரு. ஓகே, பாமக பரபரப்பு செய்தி முடிஞ்சிருச்சு. அப்படியே மறுபடியும் இப்ப சேலம் செய்தி, பிரதமர் மோடியுடைய ஸ்கெட்சை பார்ப்போம். பாமகவை தட்டி தூக்கிய மோடி, 5 ஸ்கெட்ச், ஃபீலிங்கோ ஃபீலிங்கில் எடப்பாடி. மிஷன் 400 சக்சஸ் பண்ணுன்னா தமிழ்நாடு போல வீக்காக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருந்தோ எம்பிக்களை வெற்றி பெற வைக்கணும். ஸோ அதற்கு முதலாவதாக வலிமையான கூட்டணி அமையணும், அதாவது மூன்றாவது கூட்டணி தமிழ்நாட்டில். இரண்டாவதாக சென்டிமெண்ட் காரணம். கடந்த 2014ஆம் ஆண்டுல அப்பதான் பிரதமர் வேட்பாளராக அறிமுகமாகி களத்துக்கு வராரு. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல பாமக, தேமுதிக, பாஜக அப்படின்னு ஒரு மெகா கூட்டணி அமைஞ்சிருந்தது. 2 தொகுதிகளை அப்ப வெற்றியும் பெற்றார்கள். அதுக்கப்புறம் தான் பிரதமரும் ஆனாரு மோடி. ஸோ அந்த சென்டிமெண்ட் இப்பயும் எதிர்பார்க்கிறாங்க. தேமுதிக கிட்டயும் இன்னொரு பக்கம் பேசிட்டு இருக்காங்களாமா, அங்கேயும் காட்சி மாறலாம். மூன்றாவதாக அட்டாக் திமுக அரசியல் இருந்தாலும் கூட டார்கெட் என்னவோ அதிமுகக்கு தாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா திரு எடப்பாடிக்கு தாங்க. அந்த வகையில ஒரே கல்லுல 2 மாங்காய், இல்ல இல்ல மாம்பழத்தை தூக்கிட்டதால 2 மாம்பழம்னு வச்சுக்கலாம், அடித்திருக்கிறார் பிரதமர் மோடி. நான்காவதாக எடப்பாடி கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற அவருடைய சொந்த சேலம் மாவட்டத்திலேயே அவருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட முக்கியமான பல்வேறு தலைவர்களையும் அந்த மேடையில கொண்டு வந்து அமர்த்தி எடப்பாடிக்கும் ஒரு அட்டாக்கை கொடுத்திருக்காரு, செக்கை வச்சிருக்காரு மோடி. அதாவது ஒரு உளவியல் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவதாக எங்களையா கூட்டணியை விட்டு வெளியேத்துனீங்க, பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க, பாருங்க எந்த முக்கியமான கட்சியும் உங்க கூட்டணியில இல்லாம நாங்க பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் பாமகவை இந்த பக்கம் கொண்டு வந்ததுலேயே மிகப்பெரிய ஹைலைட். இது பிரதமர் மோடியுடைய ரிவெஞ்சுங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகள். அன்பு நேயர்களே, ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களுடைய ஒரு கோட்டோடு நம்முடைய காணொலியை நிறைவு செய்யலாம். ஒன்றை சிறப்பாக செய்ய நம்மால் முடிந்த அளவுக்கு உழைப்பை செலுத்த வேண்டும், அதை கடைசி வரைக்கும் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கேயும் உழைப்பை செலுத்தியிருக்காங்க, கடைசி வரைக்கும் செலுத்தியிருக்காங்க. எல்லாமே கூட்டணிக்காகவும் மற்ற கூட்டணியை உடைப்பதற்காகவும். அதை கொஞ்சம் மக்களுக்கு நன்மை செய்யவும் காட்டினா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next. Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.